ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ இந்த வீடியோவில் காமிச்சிக்கிட்டு இருக்கிறது வந்து 220 லிட்டர் சுப்ரீம் டியூப்லர் சோலாரு. இதுக்கு வந்து முக்கியமாக என்ன சொல்ல, சின்ன டிப்பு தான் இந்த வீடியோவில். நல்லா காற்றடிக்குது, ஸோ புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஏர் வெண்ட்டு வந்து இந்த மாதிரி இவ்வளோ ஹைட்டாக வச்சுருக்காங்க. ஏன்னா அது பக்கத்தில் இருக்கக்கூடிய டேங்க்குக்கு ஹைட்டு ஈக்குவலாக வரணும். ஸோ இப்போது மே எண்டாக இருக்கிறனால காற்று வந்து நல்லா எலும்பிருச்சு. ஸோ அதனால் அது கீழே வந்து ஷேக் ஆகிடுது. ஷேக் ஆகி அப்படியே சாஞ்சி இருந்தது நான் வந்து பார்க்கும்போது. ஸோ அதனால் கீழே வந்து நல்லா அந்த மாதிரி ஒரு கல் வந்து சப்போர்ட் வச்சுருங்க. அது சைடில் வந்து அந்த சின்ன டியூப் மாதிரி போட்டு கட்டியிருக்கோம். ஐரன் ஸ்க்ரீன் ராடு போடுவோம் இல்லையா, அதை வச்சு கட்டியிருந்தாலுமே அது வந்து அப்படியே தூக்கிடுது. அவ்வளோ காற்று வந்து இந்த ஏரியாவில் அடிக்கும். இப்போ அடிக்கிறனால அப்படியே தூக்கிடுது. I think இந்த கட்டை வைக்கிறனால நிற்கணும்னு நினைக்கிறேன். அது போக மேலேயும் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அதில் வந்து பெண்டு வந்து அந்த ஏர் பைப்பை கொண்டு வராமல் இந்த மாதிரி அந்த டேங்க்லேருந்து நேராக கொண்டு வந்துட்டு அப்புறம் இப்படி வந்து கொண்டு வர சொல்லணும். அந்த சுப்ரீம் சோலார் வாங்கும்போது அவனே வந்து இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு போட்டிருக்கான் அந்த கேட்லாக் மாதிரி. அவங்க ஆளுங்களே வச்சு பண்ணால் கொஞ்சம் தெரிஞ்ச ஆளாக இருந்தால் இப்படி தான் பண்ணுறான். நம்ம லோக்கல் ப்ளம்பர் விட்டால் மாற்றி ஏதாவது சொதப்பி விட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிடணும். அந்த சைடு வந்து காற்றுக்கு தூக்காது, தூக்கலை. நான் பார்க்கும்போது இந்த சைடு தான் தூக்கியிருந்து, அதனால் ஒரு சைடு தான் கல் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மேலே வந்து நம்ம இந்த மாதிரி முட்டு கொடுத்து பண்ணுறதுனால அதுவே வந்து காற்றுக்கு வந்து சப்போர்ட்டை வந்து அப்படியே பிடிச்சி நிற்கும். ஸோ அதனால தான் வந்து கீழே இந்த மாதிரி ஒரு முட்டு வந்து இதுக்கு தேவைப்படுது. இல்லைன்னா இவ்வளோ பெரிய பைப் பாருங்கள், இது கண்டிப்பாக வந்து இது வந்து நிற்காது. இது ஒரு சின்ன tip viewers, solar water heater manage பண்ணுறதுல. ஓகே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, bye.